அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து வீட்டில் வந்து இன்றைக்கி குழம்பு எதுவும் வைக்கலை. இன்றைக்கி வீட்டு வேலை க்ளீன் பண்ணுற வேலை இருந்ததுனால இன்னைக்கு குழம்பு எதுவுமே வைக்கலை. அதனால் சொதி வைக்க போகிறேன். சொதி வந்ததுக்கு தட்டாம்பயிறு வச்சு கருவாடு போட்டு சொதி வைக்க போகிறேன். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும். நம்ம இது வந்து வதங்குற அளவுக்கு எண்ணெய் விட்டால் போதும். தட்டாம்பயிரை வந்து நல்லா எண்ணெயிலேயும் வறுத்து எடுத்துக்கிடுவோம். தட்டாம்பயிறு நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து ரெண்டு சின்ன சைஸ் பல்லாரி வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெருசும் இல்லாமல் சின்னதும் இல்லாமல் கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இதில் எதுவும் காரம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது வந்து தட்டாம்பயிறு இல்லாட்டி மொச்சப்பயிறு எதில் வேணாலும் செய்யலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. நமக்கு தேவையான அளவு புளி சேர்த்துக்கிடுவோம். இது வந்து சொதி வந்து கொஞ்சம் புளிப்பும் உரப்புமா இருந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட. தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு உப்பு, அவ்வளோதான். இதை வந்து நல்லா மூடி விட்டுருவோம். நல்லா கொதிக்கட்டும். இது கொதிக்கும் போது இந்த கருவாடு இருக்குல்ல, இந்த குழம்பு போடுற கருவாடு, இது சூட கருவாடும்பாங்க. இந்த கருவாடு போட்டதே நல்லாயிருக்கும். வேறு எதுவும் போட்டால் நல்லா இருக்காது. இது போடலாம். அப்புறம் குச்சி கருவாடு, நெத்திலி கருவாடு இருக்குல்ல, அது போடலாம். மற்ற எதுவும் போட்டால் கரைஞ்சிரும். அது வந்து ஒரு 5 கருவாடு போட போகிறேன். இதை வந்து அடுப்பில் போட்டு நல்லா சுட்டு எடுத்து தொலியை பூரா உரிச்சிட்டு இந்த கருவாடை மட்டும் தனியாக எடுத்துருவோம். ரொம்ப சுட வேண்டாம். அந்த தொலி வந்து எதுக்கு சுடுறோம்னா அந்த தொலி வந்து உறிஞ்சி வரணும். அதுக்காண்டி தான் இந்த கருவாடை சுடுறது. இந்த மாதிரி சுட்டால் போதும். இதே மாதிரி எல்லா கருவாடையும் சுட்டு எடுத்து தொலியை அப்படியே உரிச்சு எடுத்துருவோம். இந்த கருவாடு வந்து நம்ம வெறும் சோத்துக்கே சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிக் பாஸில் சம்மந்தி பிரச்சனை வந்துச்சு பார்த்தீங்களா? அந்த சம்மந்தி ஒயிட் ரைஸு இந்த கருவாடு அடுப்பில் போட்டு சுட்டு இந்த கருவாடு மட்டும் வச்சு சாப்பிடுவோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கேரளாவில் இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. காலையில் பழைய கஞ்சிக்கு இதுதான் சாப்பிடுவாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். நாங்கள்லாம் காப்பரிச்சை, அரைப்பரிச்சை, முழுப்பரிச்சை லீவுலாம் கேரளாவுக்கு தான் போவோம். ஏன்னா அம்மா ஊர் வந்து கேரளா, அதனால் அங்கே போவோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கஞ்சிக்கு வந்து இதை தான் சாப்பிடுவாங்க. பழைய குழம்புலாம் இருக்காது. அந்த சம்மந்தி சோறு இதையும் போட்டு வச்சு சாப்பிட்டோம்டா இப்போ கூட எச்சி ஊறுது. எங்கெங்கே சாப்பிட முடியுது? நமக்கு தனியாக செய்ய முடியலை. செஞ்சு வச்சாலும் இங்கே யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால் அந்த ஞாபகத்தில் அப்படியேவோ இந்த கருவாடு சுடுறப்பெல்லாம் அந்த ஞாபகம் வரும். ஏன்னா அந்த மனம் அப்படி மனம், கருவாடு மனம் நல்லா இருந்தால் சூப்பராக மணக்குது. கருவாடு சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும் கருவாடோட வாசனை. கருவாடை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி 2 டைம் அலசினா போதும். இதை வந்து சொதி வந்து கொதித்து பாதி கொதியில் அந்த கருவாடை போட்டு விட்ருங்க. போட்டு விட்டு ஒரு 10 நிமிஷம், ஒரு 5 நிமிஷம் நான் ஹை ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு இறக்கிடுங்க. அவ்வளவுதான் இது வந்து வேலை. உங்கள் வீட்டில் வந்து குழம்பு வைக்க விருப்பம் இல்லை, எப்பவும் ஒரே குழம்பா இருக்குண்டா டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து அப்பளம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்பளம், வடகம் இது நல்லாயிருக்கும். உங்கள் வீட்லேயும் இந்த சொதியை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.